தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இந்த கிர் வந்து சினை சினை பசுன்னு சொல்லியிருக்கீங்க, இது விற்பனைக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன விலை சொல்கிறீங்க? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வயிற்றுல இருக்கிற கன்று ரெண்டாவது கன்றுங்க, ஆறு பல் மாடுங்க.
சரிங்க
போன ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா பால் திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்ததுங்க.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. ரொம்ப தெளிவான மாடுங்க. சுழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான மாடுங்க.
ம்
நம்ம ஊர்லேயே பிறந்து வளர்ந்த மாடுங்க. கண்ணுலேருந்து மாமாட்டே இதே கடுத்தரையில இருந்த மாடுங்க.
சரிங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட் கண்டிஷனுக்கு எல்லாம் அடாப்ட் ஆகி வருங்க. யார் வேணாலும் எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த கிரோ கிருன்னா பார்த்தீங்கன்னா நல்லா பயந்துக்குவாங்க, கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும், இடிக்கும், கொஞ்சம் பாய்ச்சல் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப குழந்த மாதிரி பழகுங்க.
இது வந்து விற்பனை விலை எத்தனை சொல்கிறீங்க?
ஆனால் இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபா சொல்லுதுங்க.
ம்
சொன்னதோட ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
போன ஈத்தில் பால் அளவு எத்தனை கொடுத்ததுங்க?
போன ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறந்ததுங்க.
பதினொன்று.
பதினொன்று கண்ணுக்கு போகுங்க.
கண்ணுக்கு போக. சரிங்க.
சரி,
சரி ஓகே. இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
சரி ஓகே.
ஓகேங்க.